வீரபத்ர சுவாமி திருக்கோயில் என்பது பக்தர்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றும் புனித ஸ்தலம். இங்கு வரும் அடியார்கள் சகல நன்மைகளையும் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆஞ்சநேயர் பரிவார மூர்த்திகள் உள்ளிட்ட பல்வேறு தெய்வங்களும் இங்கு அருள்பாலிக்கின்றனர். கோவிலின் சிறப்பு தினங்களில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறுகின்றனர். பக்தர்கள் சங்கல்பம் செய்து வழிபட்டால் அவர்கள் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது பெரும்பான்மையோரின் நம்பிக்கை. அப்பேற்பட்ட திருத்தலத்தை பார்த்துவிட்டு வரலாம் வாங்க. இது இந்த கோவில் என்ட்ரன்ஸுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊர் பண்டிகைன்னு நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்திருக்கேன். ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும் இல்லைங்களா. தீ மிதிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு இருக்காங்க. சும்மா தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்கு பாருங்கள். காலையில் அஞ்சு மணிக்கு தீ மிதிக்கிறது ஆரம்பிச்சிடுவாங்க. அந்த டைமில் கூட்டமும் அலைமோதும் இல்லைங்களா. ஃப்ரீயாக இருக்கும்போதே உங்களுக்கு இந்த கோவிலை பற்றி காமிச்சிடலான்ட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மணி இப்போவே ஒன் ஓ கிளாக் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆன்மீகம் சம்மந்தமான வீடியோக்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கன்ட்டு நான் கேட்டுக்கிறேன். நான் தொடர்ந்து நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ரொம்ப டைம் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன். நான் பாய்.